என்ன மாமா, மாமா நீங்க சொல்லுங்க, என் குழந்தை இறந்துருச்சா?
ஆமா கயல், நம்ம குழந்தை இறந்துடுச்சு. டாக்டர் வந்து இப்பதான் சொல்லிட்டு போறாங்க.
இல்ல, என் குழந்தை இறந்துருக்காது. நீங்க போய் சொல்றீங்க. சத்தியமா சொல்றேன், என் குழந்தை இறக்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. டாக்டரே சொல்றாங்க, நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? இல்லம்மா, என் குழந்தை இறக்கல. எனக்கு சந்தேகமா இருக்கு, அது என் குழந்தையா இருக்காது. எனக்கு தெரியும் என் குழந்தை இறக்காது. ஏன்டி நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் எங்க கிட்ட சொன்னாங்க. உன்கிட்ட சொன்னா மனசு தாங்க மாட்டேன்னு தான் எங்க கிட்ட சொல்லி உன்கிட்ட சொல்ல சொன்னாங்க. மா, நான் இதை நம்ப மாட்டேன். என் குழந்தை இறக்கல. எதை வச்சு நீ அப்படி சொல்ற? எதை வச்சு சொல்றேன்னா, அப்போ ஒரு நாள் நான் வைத்தியரை பார்க்க போனேன். என்ன நடந்தாலும் சரி, உன் குழந்தை உன் கையில இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஏய், அவர் வயசானவர்டி, எதையாவது ஒன்று பேசி விட்டுருப்பாரு. இல்லம்மா, கண்டிப்பா அவர் சொன்னா நடக்கும். நான் மாசமா இருக்கும்போதே என் குழந்தைக்கு ப்ராப்ளம்னு டாக்டர் சொல்லி கலைக்கும் போது நாங்கள் அவரை தேடி தான் போனோம். அப்பவே என்னை பார்த்தோன்னே நாடி பிடிச்சி சொல்லிட்டாரு, உன் குழந்தை எப்பவுமே உன் கையில தான் இருக்கும், டாக்டர் சொல்றதெல்லாம் நீ நம்பாதன்னு சொன்னாரு. அதனால தான் நான் சொல்றேன், என் குழந்தை இறக்க வாய்ப்பே இல்லை.
கயல், டாக்டர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்றாங்க கயல். ஹை ஃபீவர் வந்துருச்சான். எந்த குழந்தைக்கும் அந்த மாதிரி வந்ததே இல்லையா, அதனால தான் குழந்தை இறந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நீ நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, இதுதான் கயல் உண்மை.
யார் என்ன வேணாலும் சொல்லுங்க, என் குழந்தை இறக்கவே இல்லை. நான் இதை நம்பவும் மாட்டேன். நான் ஃபர்ஸ்ட் டாக்டரை மீட் பண்ணணும். முதல்ல என் குழந்தை தான் இறந்துருச்சாங்கிறது எனக்கு தெரியணும். DNA test எடுக்கணும். அப்படியே என் குழந்தை இறந்துருந்தாலும் அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எதனால இறந்துச்சுங்கிறத விஷயம் எனக்கு தெரியணும். இது தெரியாம நான் இங்கேருந்து போக மாட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், என் குழந்தை உயிரோட தான் இருக்கும், இருக்கணும். என் குழந்தைக்கு எதுவும் ஆயிருக்காது. நீங்கள் எல்லாரும் பொய் சொல்கிறீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் குழந்தை உயிரோட இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இங்கே யார் சொல்கிறதையும் நான் நம்ப மாட்டேன். நவருங்க, நான் டாக்டரை பார்க்க போகணும். கயல், என்னடி ஆச்சு உனக்கு? குழந்தை இறந்த துக்கத்துல நீ இந்த மாதிரி பேசுறியா? குழந்தை இறந்துருச்சுடி, புரிஞ்சுக்கோடி. அம்மா, என் குழந்தை இறக்கல. சும்மா சும்மா செத்து போச்சுன்னு சொல்லாத. அப்புறம் நீ வேற கையால நீ பார்க்க வேண்டியது இருக்கும். அப்புறம் நீங்க தயவு செஞ்சு என் முன்னாடி இந்த மாதிரிலாம் அழுகாதீங்க. எனக்கு தெரியும் நம்ம குழந்தை இறந்துருக்காது. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க. உங்களால முடியுமா முடியாதா?
முடியும் கயல்.
முதல்ல அதை செய்யுங்க, அதுக்கப்புறம் என்னன்னாலும் பார்த்துக்கலாம்.
சரி கயல்.
இப்ப நம்ம என்னடா பண்றது? கடவுள் நம்ம கிட்ட குழந்தைய கொடுத்த மாதிரி கொடுத்து வாங்கிக்கிட்டாரு. எனக்கு இப்ப என்ன பண்ணணும்னு தெரியலடா. கயல் இதை எப்படி ஏத்துக்க போறான்னு தெரியல. யாரு போய் சொல்றது? எனக்கு அந்த தைரியம் இல்லடா.
சரிங்க பெரியம்மா, அண்ணங்கிட்டே சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் ஃபர்தரா குழந்தைய வாங்கி என்ன பண்ணணுமோ அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம்.
அத்தை. அம்மாடி கயலு, நீ எதுக்குமா இந்த மாதிரி வேகமா இங்க வந்திருக்க? அம்மாடி, அத்தை நான் சொல்ல போற விஷயத்த. நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இல்லம்மா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். தெரியுமா? ஆமா அத்தை, என் குழந்தை இன்னும் சாகல. என்னம்மா சொல்ற? பாத்தியலா என் பொண்ணு எவ்வளவு பைத்தியம் ஆயிட்டான்னு? நீ வாய மூடுமா. இங்க பாருங்க அத்தை, நீங்க உடனே டாக்டர் கூப்பிடுங்க. டாக்டரா? இப்ப கூப்பிட போறீங்களா இல்ல நான் டாக்டர் ரூமுக்கு போட்டுமா? இதோ கூப்பிடுறேம்மா. என்ன ராஜா நீங்க படிச்சவா இருப்பீங்கன்னு நினைச்சேன். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அலசி ஆராய மாட்டீங்களா? டாக்டர் சொன்னாங்கன்னா அப்படியே பிடிச்சிட்டு நிப்பீங்களா?
இல்ல நீ
எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் குழந்தைக்கு எதுவும் ஆயிருக்காது. சொல்லுமா கயல், கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியா? டாக்டர், என் குழந்தைக்கு என்ன ஆச்சு? அது வந்து ஃபீவர் ஹையா வந்துருச்சுமா, அதனால இறந்துருச்சு. அது முதல்ல என் குழந்தை தானான்னு செக் பண்ணீங்களா? செக் பண்ணியாச்சுமா, டேக்ல உன் பேர் தான் போட்டிருந்துச்சு. என்ன டாக்டர் நீங்க? டேக்ல என் பேர் போட்டிருந்தா அது என் குழந்தை ஆயிருமா? எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை. என் குழந்தை உயிரோட இருக்கு. முதல்ல இறந்த குழந்தைய DNA test பண்ணுங்க, போஸ்ட்மார்ட்டமும் பண்ணுங்க. என் குழந்தைக்கு என்ன ஆச்சுங்கிறது எனக்கு தெரிஞ்சாகணும். ஓகேம்மா, உடனே பண்றோம். கயல், நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க அத்தை. என் குழந்தை இன்னும் சாகல, உயிரோட தான் இருப்பான். எனக்கு தெரியும், என் உள் உணர்வு சொல்லுது. சரிம்மா.
என்னாச்சு தேவி? என்ன கயல் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா?
அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு தெரிஞ்சு குழந்தை இறந்ததை அவளால ஏத்துக்க முடியல என்னமோ, அதுக்காக தான் இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
என்னம்மா நீ கிட்ட ஏதாவது பேசி புரிய வைக்கலாம்ல?
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என் குழந்தை உயிரோட தான் இருக்கு இருக்குன்னு சொல்றா. நான் சொல்ல வரதையும் காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறா.
இல்லனா மாப்பிள்ளையவாது ஒரு வார்த்தை.
அந்த பையல எல்லாம் சொல்லிட்டாங்க, அவன் சொல்றதை இவ கேட்க மாட்டேங்கிறா. இத்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. இத்தனை வருஷத்துல நம்ம பொண்ணை நான் அப்படி பார்த்ததே இல்லை. இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இத்தனை மனசு எப்படி கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இப்ப என்னதான் பண்ண சொல்லியிருக்கா?
குழந்தைய DNA test பண்ணணுமா, அப்புறம் போஸ்ட்மார்ட்டமா என்னமோ சொன்னா.
போஸ்ட்மார்ட்டமா?
ஆமாங்க, அவ குழந்தை இல்லைன்னு சொல்றா. எங்களுக்கு ஒன்றும் புரியல. குழந்தை கூட இருந்த நர்ஸ், டாக்டர் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா உங்க பொண்ணுக்கு மட்டும் எங்க இருந்து ஞான உதயம் வருது? நான் குழந்தை இறந்து போகல, உயிரோட இருக்குன்னு. சத்தியமா எனக்கு ஒன்றும் புரியலங்க. இவளை எப்படி தேத்தி கொண்டு வர போறோன்னு தெரியல. இவ இப்படி பைத்தியம் ஆவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு.
சரி சரி, விடு விடு, எதுக்கும் கவலைப்படாத. டாக்டர் என்ன சொன்னாங்க?
அவ சொன்னதுக்கெல்லாம் சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நம்ம யாரையாவது கூப்பிட்டு விசாரிச்சு பார்ப்போமா?
யாருன்னு போய் கேப்பிய?
இதோ வராங்களே நர்ஸ், அவங்கள கேட்டு பார்ப்போம். நர்ஸ் ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
அதாவது கயல்.
கயலா?
ஆமா, என் பொண்ணு.
சரி சொல்லுங்க.
அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு. இப்போ இறந்துச்சுங்கிறத அவளால் ஏத்துக்க முடியல.
ஏன்?
அவ இன்னும் குழந்தை உயிரோட இருக்கு இருக்குன்னு சொல்றா.
அச்சச்சோ, தப்பாச்சே. அதுக்கு என்ன பண்ணாங்க?
அதான் நர்ஸ், எனக்கும் ஒன்றும் புரியல. டாக்டர்கிட்ட டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காளாம்.
என்னது டிஎன்ஏ டெஸ்டா? அச்சச்சோ, டிஎன்ஏ டெஸ்ட் அடிச்சா மாட்டினோமே. கண்டிப்பாக டியூட்டி டாக்டர்கிட்ட நான் தான் இருந்தேன்னு தெரியும். ஐயோ, இந்த கேஸ் என்ன பெரிய சிக்கலாக இருக்குது. இந்த ஒரு கேஸை வச்சு பெரிய லம்பாக அமௌண்ட்டை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பிடலான்னு பார்த்தா இப்படி ஒரு பெரிய ட்விஸ்ட்டு வந்துருச்சு. இப்போ அந்த மேமையும் காட்ட கொடுக்க முடியாது. எப்படியாவது அவங்கள்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி யாரையாவது கொண்டு வந்து கொடுக்க சொல்லிடலாம். அதுதான் இப்போதைக்கு ஒரே வழி.
என்ன நர்ஸ் நீங்க இவ்வளோ ஷாக் ஆக்குறீங்க? ஏன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன வந்துச்சு?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்காதனால நல்லது தான். ஆனால் என்ன, இறந்த குழந்தைய துன்புறுத்துற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன்.
ஓ அப்படியா? ஏன் நர்ஸ் இங்க டிஎன்ஏ டெஸ்ட் அது இதெல்லாம் எடுப்பாங்களா? அப்புறம் போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணுவாங்களா?
என்னது போஸ்ட்மார்ட்டமா?
ஆமா, அதுவும் தான் பண்ண சொல்லியிருக்காளாம்.
முடிஞ்சது கதை.
ஏன் அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை இல்லை, நான் அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, டாக்குமெண்ட்டு கொண்டு போய் கொடுக்கணும். எதனாலும் நான் அப்புறமா பொறுமையாக பேசட்டுமா? நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே எடுப்பாங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது டவுட்டுன்னா வேறு நர்ஸை கூப்பிட்டு கேளுங்க. எனக்கு இப்போ வேலை இருக்குது, அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
நர்ஸ்
விடுங்க, என்ன சொன்னாலும் நர்ஸ் அவங்க அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க. நம்ம எதா இருந்தாலும் பொறுத்து வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நர்ஸ் கேட்டால் மட்டும் என்ன ஆக போகுது? அதான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கல்ல, விடுங்க பார்த்துக்கலாம். அப்பயாவது அவளுக்கு தான் குழந்தை தான் இறந்து போயிருக்குன்னு அவளுக்கு தெரிய வரும்ல, அதை தான் சொல்ல வந்தேன்.
சரி தேவி.
இப்போ என்ன பண்ணுறது? எனக்கு ஒரே பயமாக இருக்குது. எப்போதும் இந்த மாதிரிலாம் யாரும் பேசவே மாட்டாங்க. அந்த பொண்ணு என்ன ஏற்றுக்காம என் குழந்தை உயிரோட இருக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறா. ஒருவேளை யாராவது பார்த்துப்பாங்களோ? இப்போ என்ன பண்ணுறது? இப்போ என்ன பண்ணுறது? நம்ம பேசாமல் அந்த மேடம்க்கு கால் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம தான் அங்கே ஓபியில் இருந்தோம்னு தெரியும். நம்மளை தான் பிடிப்பாங்க. அந்த மேடமை பிடிச்சி ஏதாவது பண்ணி நம்மளும் மாட்டாமல் பார்த்துக்கணும். உடனே கால் பண்ணணும். எங்கே ஃபோன்? ஃபோன் எங்கே இருக்கு? எங்கே இருக்கு ஃபோனு? ஐயோ, இப்போன்னு பார்த்து கிடைக்க மாட்டேங்குது. ஆ, கிடைச்சிருச்சு. எடுங்க மேம்.
கதிர், கொஞ்சம் பொறுமையா ஓட்டுடா.
ஆ okay madam.
தம்பி தூங்குறான்ல, அதனால சொன்னேன்.
ஆ okay madam.
இந்த நர்ஸ் எதுக்கு இப்போ கால் பண்றாங்க என்னன்னு தெரியலையே. ஆ ஹலோ குயின்சி, என்னாச்சு?
மேம், இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
என்ன பெரிய பிரச்சனையா?
ஆமாம் மேம்.
என்ன பிரச்சனை குயின்சி?
அது வந்து மேம், எப்போதும் இந்த மாதிரிலாம் நடக்கும்போது குழந்தை இறந்துருச்சா சரி கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ சரி.
ஆனால் இந்த பொண்ணு தைரியமாக சொல்லுது, என் குழந்தை இன்னும் சாகலை, உயிரோட தான் இருக்குன்னு.
என்ன? அதனால என்ன குயின்சி, குழந்தை இறந்த துக்கத்தில் அந்த மாதிரி பேசுது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிங்க.
மேம், அப்படிலாம் எதுவும் சொல்லி சமாளிக்க முடியாது.
ஏன்?
அந்த பொண்ணு டாக்டரை கூப்பிட்டு பேசி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கு.
என்ன டிஎன்ஏ டெஸ்டா?
ஆமாம் மேம், கண்டிப்பாக டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தோம்னா குழந்தை அவங்க இல்லைன்னு தெரிஞ்சிடும். அடுத்த கட்டமாக குழந்தை எங்கே போச்சுன்னு சிசிடிவி கேமரா தான் செக் பண்ணுவாங்க. என்னதான் சிசிடிவி கேமராவை மாற்றி வச்சாலும் இதில் ஒரு இதில் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா
அப்படின்னா
பெரிய இஷ்யூ ஆகிடும் மேம். கண்டிப்பாக நானும் மாட்டிப்பேன். எல்லா கேமராவும் கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம். டிஎன்ஏ டெஸ்ட்டில் அவங்க குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா போலீஸ் கேஸ் ஆகிடும் மேம். அப்புறம் கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போம். ப்ளீஸ் மேம், அதனால ஏதாவது யாரையாவது ஏற்பாடு பண்ணியாவது குழந்தைய அங்கேயே வச்சுக்கிட்டு சுற்றுற மாதிரி காட்டிடுங்க. இல்லைன்னு வைங்க, நீங்கள் நான் எல்லாரும் மாட்டிப்போம். கண்டிப்பாக கரண்ட்டாக உள்ள சிசிடிவி கேமரா தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி நான் அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறேன்னு ஏதாவது பேசி குழந்தைய அவங்கக்கிட்ட கொடுத்து ஏதாவது பண்ணுங்க மேம். அப்படி மட்டும் பண்ணலை கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் மாட்டுவோம். நான் மாட்டினேன்னா உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனால் குழந்தை என்கிட்ட உயிரோட இருக்குன்னு மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் என்னைய மோப்பம் பிடிச்சி உங்களையும் பிடிச்சிருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் வேணா ஒரு 5 லட்சத்தை திருப்பி கொடுத்துட்றேன். நீங்கள் ஆள் மட்டும் செட் பண்ணுங்க மேடம். சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க. திரும்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க மேடம். எனக்கு இது பெரிய இஷ்யூ ஆகும்னு தோணுது மேடம். நான் பேசுறது
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ச்சே, உங்களை நம்பி ஒரு வேலையை செஞ்சா இப்படிதான் போகும் போல. செய்யறதுக்கு முன்னாடி என்ன தென்னாவட்டா பேசுனீங்க? 25 லட்சம். அம்மா, உங்க அக்கௌண்ட்ல ஃபுல் அமௌண்ட் வந்திருக்குமே.
வந்துருச்சு மேடம்.
பணத்தை வாங்கிக்கிட்டு என்னைய சேவ் பண்ணி விடுறேன் அப்படி இப்படிலாம் பேசுறேன். இப்போ ஒத்த டிஎன்ஏ டெஸ்ட் அதுக்கே இந்த அள்ளு விடுற? இல்லை பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
மேடம், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக எதையும் பண்ண முடியாது. ப்ளீஸ் மேடம், சீக்கிரமாக வந்து குழந்தைய சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருங்க. நான் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். மேற்கொண்டு ஏதாவது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் மாற்ற மாதிரி தான் வரும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம், பின்னாடி பேக் சைடு இருக்கிற சிசிடிவி கேமரால நம்ம பதிவாயிருக்கோமா என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ப்ளீஸ் மேடம், ஏதாவது பண்ணுங்க. நான் ஃபோனை வைக்கிறேன்.
எதுக்காக தான் யாரையும் நம்புறதில்ல. நம்மளே களத்தில் இறங்குனாதான் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும். ஏய் கதிர், வண்டியை திருப்பி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ.
ஆ சொல்லுங்க மேடம். ஆ okay madam.
ச்சே, எவ்வளோ பெரிய வேலை பார்த்தோம், என்னால் ஒன்றுமே பண்ண முடியலையே. அக்கா, உன்னோட அழுகையை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன். என்ன வீட்டுக்கு வந்து அழுவ நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் கடவுள் உனக்கு எப்படியோ ஹெல்ப் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு நல்ல பிளானாக போட்டு நான் வரேனா இல்லையான்னு மட்டும் பார்க்கா.
என்னடி இது? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. அந்த ரிப்போர்ட்ல அப்படிதான் வருது. How is it possible? எனக்கு ஒன்றும் புரியலையே. திரும்பி அந்த ரிப்போர்ட்டை கூட பார்ப்போம். இந்தாடி. இதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி எப்படி நடந்திருக்கும்? கண்டிப்பா ஏதோ குழந்தைய திருடுறவங்க தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கணும். ச்சே, எப்படி இப்படிலாம் பண்ண மனசு வருது? நல்ல வேலை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தோம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணியிருக்க முடியும்? பேரண்ட்ஸும் பாவம்.
என்ன நர்ஸ், என்ன பார்த்துட்டீங்களா? டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
மேம் அது வந்து மேம் டெஸ்ட் ரிசல்ட்டில் டிஎன்ஏ டெஸ்ட்டு நெகட்டிவ்னு வருது மேம்.
என்ன ஆச்சு ரிசல்ட்டில்? என்ன டிஎன்ஏ டெஸ்ட் நெகட்டிவ்னு வருதா?
ஆமாம் மேம், அவங்க அப்பா அம்மா டிஎன்ஏயோட மேட்சே ஆகலை.
அப்ப அது கயல் குழந்தை இல்லையா?
இல்லை மேம்.
அப்ப கயல் குழந்தை எங்க போச்சு?
அதான் மேம் எங்களுக்கு ஒன்றும் புரியல மேம். ரிப்போர்ட் படி இன்னைக்கு ஒரு 3 குழந்தை தான் பிறந்தது. 3 குழந்தையில ஒரு குழந்தை இறந்துருந்தது. அதோட கையில தான் டேக்ல கயல்னு எழுதியிருந்தது.
இது எப்படி பாசிபிளா இருக்கும்? லேப் வரைக்கும் குழந்தைய மாத்துறவங்க யாரா இருக்கும்?
அதான் மேம் எங்களுக்கு ஒன்றும் புரியல.
எவ்வளோ கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க நீங்க. ச்சே, அந்த பொண்ணு அப்பவே சொன்னுச்சு என் குழந்தைய இருக்காதுன்னு சொன்னுச்சு. அந்த பொண்ணு எப்படி சொன்னுச்சுன்னு தெரியல. ஆனா அவளோட குழந்தை இறக்கல அப்படின்னா யாரோ அந்த குழந்தைய தூக்கி இருக்கணும்.
எஸ் மேம், யாரோ ஒருத்தர் பண்ண தப்புனால இப்போ நாங்கள்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்.
நீங்க முதல்ல போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
Okay ma'am.
Complaint பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம்.
சொல்லுங்க மேம்.
மற்ற ரெண்டு குழந்தையும் டிஎன்ஏ டெஸ்ட்டும் எடுத்து பாருங்க. குழந்தை எதுவும் மாறி போயிருக்கான்னு பாருங்க. அப்படி மாறி போயிருந்தா பரவாயில்ல. ஒருவேளை காணாம போயிருந்தா உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. என்ன புரிஞ்சுதா?
Okay ma'am.
எதா இருந்தாலும் சீக்கிரமா கொண்டு வந்து தகவலை கொடுங்க. நான் போய் கயல் கேட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்ல.
Ma'am wait ma'am, மற்ற 2 குழந்தையோட பிளட் சாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? உடனே செக் பண்ணுங்க. அந்த பிளட் சாம்பிளோட எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க.
Okay ma'am, 5 minutes wait பண்ணுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஆ ஓகே. இந்த மாதிரி எப்படி நடந்திருக்க முடியும்? டியூட்டி டாக்டர் யார் இருந்தாங்க?
மேம் சங்கீதா மேம் தான் இருந்தாங்க.
ஓகே, சங்கீதா மேமா ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்கள பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நர்ஸ் யார் இருந்தாங்க?
அதான் சொன்னேன்ல மேம், குயின்சின்ற ஒரு நர்ஸ் தான் இருந்தாங்க.
குயின்சி.
அவங்கள பற்றின டீட்டெயிலு அப்புறம் அவங்கள வந்து என் கேபினில் பார்க்க சொல்லுங்க.
Okay ma'am. Ma'am ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க நர்ஸ்.
இந்த பிளட் சாம்பிளும் அவங்களோட டிஎன்ஏயோட மேட்ச் ஆகலை மேம்.
உடனே பார்த்துட்டீங்களா?
இந்த மாதிரி கேட்பாங்கன்னு நான் எல்லா குழந்தைக்கும் பிளட் சாம்பிள் வாங்கி வச்சிருந்தேன். அதுலேருந்து தான் மேம் பண்ணி பார்த்தேன்.
Okay okay. அப்போ குழந்தைய மாற்றிருக்காங்க. இறந்த குழந்தைய கொண்டு வந்து வச்சுட்டு கயலோட குழந்தைய யாரோ தூக்கிட்டு போயிருக்காங்க. நல்ல வேலை கயல் இந்த மாதிரி சொல்லவும் நம்மளும் உஷாராயிட்டோம். இல்லைன்னா இறந்து போன குழந்தை தான் கயலோட குழந்தைன்னு நினச்சிட்டு அவ கையில கொடுக்க வேண்டியதாக இருந்திருக்கும். இங்க பாருங்க, இதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இருக்கக்கூடாது. போய் கயல் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். சீக்கிரமா சிசிடிவி கேமராவை செக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்த மாதிரி என்னென்ன திருட்டுலாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஹாஸ்பிட்டல்ல நான் உங்களை நம்பி தானே விட்டுட்டு போறேன். எல்லாரும் எப்படி அலட்சியமா இருந்தா என்ன பண்றது? இனிமேட்டாவது கண் கொத்தி பாம்பாட்ட பாத்துட்டு இருக்கணும். முதல்ல அந்த குயின்ஸைய என் கேபினுக்கு வர சொல்லுங்க.
ஓகே மேடம், நான் வர சொல்கிறேன். எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க பாரு. பணத்துக்காக ஆர்கன்ஸே விற்கிறவங்க குழந்தைய விற்க மாட்டாங்களா? நீ சொல்கிறதும் சரிதான்.
கையில இந்த அத்தை மேல உனக்கு கோவமாமா?
அத்தை, அதெல்லாம் நம்ம இப்போ பேச வேண்டாம். இப்போதைக்கு டிஎன்ஏ ரிப்போர்ட் என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். டாக்டர் கூப்பிட்டு கேளுங்க.
ஆ சரிம்மா. கயல்.
ஆ சொல்லுங்க டாக்டர்.
டாக்டர் என்னாச்சு? கயல், நீ சொன்ன மாதிரியே உன் குழந்தைக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாச்சு.
ஓகே டாக்டர், என்ன வந்துச்சு?
ஒரு சந்தோஷமான செய்தி, உன் குழந்தை இறந்து போகல. என்ன டாக்டர் சொல்றீங்க? நாங்க உண்மையை தான் சொல்றோம் மேம். உங்க பேரன் இறந்து போகல. அப்ப உயிரோட தான் இருக்கானா? அப்புறம் ஏன் டாக்டர் அப்படி சொன்னீங்க? ஒரு குழந்தை இறந்துருக்கு, ஆனா அது உங்களோட குழந்தை இல்ல. இறந்த குழந்தை உங்களோட குழந்தைன்னு நினைச்சதுனால தான் நாங்க அப்படி வந்து சொல்லிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க. ஏன் டாக்டர் இப்படி பண்ணீங்க? நீங்க பாட்டுக்கு எதையாவது பார்த்துட்டு வந்து சொல்லிடுறீங்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு என்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கா நீங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிருவீங்க. எங்க கஷ்டம் எங்க உங்களுக்கு புரிய போகுது? எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. குழந்தை டேக்ல கயல் அர்ஜுன் எழுதி இருந்ததுனால தான் நாங்க அவங்க குழந்தை நினைச்சிட்டோம். ஆனா ஆனா என்ன
இப்போ என் குழந்தை எங்கே இருக்கு டாக்டர்?
அது வந்து சொல்லுங்க. அதுதாம்மா எங்களுக்கு தெரியல. என்ன தெரியலையா? என்ன டாக்டர் நீங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாங்க சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏதோ குழந்தை திருடி தான் வந்து குழந்தைய திருடிட்டு போயிருக்கணும். ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது. ஹாஸ்பிட்டலில் ஒட்டி தான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பா. கண்டிப்பா உங்க குழந்தைய நாங்க மீட்டு கொடுத்துட்றோம். ப்ளீஸ் எங்க ஹாஸ்பிட்டல் பேரை மட்டும் வெளியில எங்கேயும் சொல்லிடாதீங்க.
ச்சே, இதெல்லாம் ஒரு பொறுப்பான பதிலா? நான் மட்டும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லலை, இந்நேரம் என் குழந்தை செத்து போனதா நானும் நினச்சிருப்பேன்ல. என்ன டாக்டர் நீங்கள், என்ன இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க? உங்களை நம்பி அடுத்தவங்களாம் எப்படி புள்ள பெத்துக்கு வருவாங்க?
என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்குமா. எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க. நாங்க எங்க சைடு பண்ணது தப்பு தான். ஏதோ கேர்லெஸ் மிஸ்டேக்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பா உங்க குழந்தைய மீட்டு நாங்க உங்களுக்கு கொடுத்துட்றோம். தயவு செஞ்சு எங்க ஹாஸ்பிட்டல் பேரை மட்டும் வெளியில சொல்லிடாதீங்க. எவ்வளவோ நல்லது நாங்க செஞ்சிருக்கோம். ஆனா அதெல்லாம் வெளியில தெரியாது. இந்த மாதிரி தப்பெல்லாம் தான் பெருசா வெடிக்கும். நானும் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட சொல்லிட்டா போதும், கரெக்டா கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்க எதுவும் பப்ளிக் கிட்ட சொல்ல வேண்டாம். நாங்க பண்ணது தப்பு தான். சரியா பார்க்காம நானும் சொல்லிட்டேன். எல்லாரும் என்னைய மன்னிச்சிடுங்க. உங்க குழந்தைய உங்ககிட்ட சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு. அதை மட்டும் நான் கரெக்டாக சேர்த்துருவேன். எல்லாரும் என்னைய மன்னிச்சிடுங்க.
ஓகே டாக்டர், ஆனால் என் குழந்தை சீக்கிரமாக எனக்கு வந்து சேரணும்.
ஓகே கயல், நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆஃபீஸர்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டு சிசிடிவி கேமரா செக் பண்ணிட்டு உங்கள் குழந்தைய மீட்டு கொடுத்துட்றோம். ம், ஓகே டாக்டர். என்ன ஹாஸ்பிட்டல் நடத்துறாங்க? குழந்தைய கூட ஒழுங்கா பார்த்துக்க முடியல. ச்சே கையில, நீ ஏதோ சொல்ல போய் தான் இப்போ நம்ம பேரை நம்ம கைக்கு கிடைக்க போறான்.
ஆமாம் அத்தை, எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க.
அது எப்படி கையில நீ குழந்தை உயிரோட இருக்குன்னு சொன்ன?
அத்தை, நம்ம வைத்தியர்கிட்ட போகும்போது அவர் சொன்னார்ல.
என்ன சொன்னாரு?
அவர் சொன்னது எப்போவுமே என் காதில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, நீ உன் பையனை விட்டுறாத, உன் பையன் பிறந்து உன் கூட தான் இருப்பான், நீ தான் கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும்னு சொன்னார்.
அப்படியா?
ஆமாம் அத்தை, அதனால தான் நான் கண் கொத்தி பாம்பாட்ட பார்த்துக்கிட்டே இருக்கேன். எப்பவும் நான் விட்டுட்டேன்னு வைங்க, அவ்வளோதான், நம்ம குழந்தைய இறந்த மாதிரி ஆயிடும்.
நல்ல வேலை பண்ண கயல், ஏதோ தைரியமா நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க. உன்னை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? ரொம்ப சந்தோஷம் கயல். குழந்தை இறக்கலங்கிறது தெரிஞ்சிருச்சு. குழந்தை மட்டும் நம்ம கைக்கு வந்தா போதும். நான் போய் பழனிக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிங்க அத்தை.
டேய் பாத்துக்கடா என் மருமகளை, எவ்வளோ தைரியமா எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான்னு. நீ எந்த இருக்கியே, உன்னோட மீட்டிங் அறிவுக்கெல்லாம் என் மருமக கால் தூசிக்கு வருமாடா?
விடுங்க அத்தை.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.